Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia இரண்டாவது டெஸ்ட் போட்டி டிசம்பர் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த போட்டி டே நைட் போட்டி, அதாவது பிங்க் பால்ல வந்து ஆட போறாங்க. ஸோ பிங்க் பால்னு சொன்னாவே போதும், ஆஸ்திரேலியா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக போடக்கூடிய ஒரு டீமு. ஸோ இந்திய அணியும் நல்லா இதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் அதிகமாக தான் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் 11 கிட்ட ஒரு பிராக்டிஸ் மேட்ச் வந்து ஆடினாங்க. அந்த பிராக்டிஸ் மேட்ச் வார்ம் அப் மேட்ச்ல இந்திய அணியின் ஆதிக்கம் அந்த அளவுக்கு தரமா ஓங்கி இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 டே வந்து மேட்ச் வந்து நடந்தது. பட் இருந்தாலுமே முதல் டே வந்து மழையினால வந்து தடைப்பட்டது. இரண்டாவது நாள் ஆட்டம் மட்டுமே பிளே பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அதுல வந்து முதல்ல டாஸ் வின் பண்ண இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பவுலிங்கை சூஸ் பண்ணாரு. பவுலிங்கை சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ அவங்களை வந்து பேட்டிங் பண்ண வச்சாங்க. பண்ண வச்சதுக்கு அப்புறம் 234 ரன் வந்து அடிச்சாங்க. ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா 4 விக்கெட்டை வீழ்த்தினாங்க. மற்ற எல்லா பவுலர்ஸுமே ஒரு ஒரு விக்கெட்டை வீழ்த்தி இந்திய அணியின் அந்த ஸ்கோரை வந்து கட்டுப்படுத்தினாங்க. ஆஸ்திரேலியாவுடைய அந்த லெவன்ஸ் வந்து இவ்வளவு தான் வந்து அடிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு தரமான ஒரு பவுலிங் போட்டாங்கன்னு கூட சொல்லலாம். நல்ல ஃபீல்டிங் பண்ணாங்க. ஸோ நல்லா ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபீல்டிங் வந்து இந்திய அணி பண்ணாங்க. பட் இருந்தாலுமே இந்த பிராக்டிஸ் மேட்சில் கூட இந்தியா வந்து அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆதிக்கத்தை கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஆதிக்கத்தை வந்து இந்தியா கிட்ட இருந்து கொண்டு போறதுக்கான எந்த ஒரு முயற்சியான இதுவுமே வந்து ஆஸ்திரேலிய வீரர்கிட்ட இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான பவுலிங்கை இந்திய அணி போடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 241 ரன் வந்து டார்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க. 46 ஓவர் மட்டும் தான் வந்து ஃபைனல் டே வந்து முடிய போகுது. ஸோ அந்த 46 ஓவருக்குள்ள 241 ரன் அடிச்சா வந்து இந்தியா வின் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஷன் வந்து களமிறங்கினாங்க இந்திய அணி. ஸோ தொடக்கம் முதலே பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலும் KL ராகுலும் அற்புதமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. அவ்வளவு சூப்பராக வந்து எப்படி பெர்த் மைதானத்தில் இந்திய அணியின் இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இந்திய அணியை வந்து கொண்டு போனாங்களோ ஸோ அதே மாதிரி இந்திய அணியின் இந்த ஆட்டத்தில் கூட இந்த வார்ம் அப் மேட்சில் கூட KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும் அற்புதமாக ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பண்ணி 75 ரன் இருக்கும்போது ஜெய்ஸ்வால் வந்து 43 ரனுக்கு வந்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KL ராகுல் வந்து ரிட்டர்மெண்ட் அறிவிச்சு வெளியே போயிட்டாரு. ஏன்னா ஸோ பின்னாடி வரவங்களும் கொஞ்சம் சான்ஸ் எடுத்து ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. சுப்மன் கில் வந்து 50 ரன் அடிச்சாரு. ரோஹித் சர்மா எல்லாம் எதிர்பார்த்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து அது அற்புதமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. கடைசியில் வந்து அதிரடியான ஆட்டத்தை கொடுத்து ஒரு 43 ரன் பக்கம் அடிச்சாரு. வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு 37 ரன் அடிச்சாரு. ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா ஒரு 27 ரன் அடிச்சாரு. சர்ப்ராஸ் கான் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் அடிச்சு டக் அவுட் ஆயிட்டாரு. இருந்தாலுமே ஸோ இது பிராக்டிஸ் மேட்ச்ன்றதுனால கொஞ்சம் இந்திய அணியின் லெவன்ஸ்ல வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்றது ஒரு கேள்வியாவே இருக்கு. பட் இருந்தாலுமே இந்தியாவுடைய இந்த ஆதிக்கத்தை வந்து வார்ம் அப் மேட்சில் கூட அந்த பிரைம் மினிஸ்டர் லெவன் கூட அசைக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆட்டத்தை இந்திய அணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ ஒரு வெறியான ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காங்க. நியூசிலாந்து கிட்ட சொந்த மண்ணில் 3-3 தோல்வி சந்திச்சாங்க. ஸோ அதை ஈடுகட்டுற விதமா ஸோ சொந்த மண்ணில் ஜெயிக்க முடியலன்னா கூட சரி, அவ்விய மண்ணில் ஆஸ்திரேலியா மண்ணில் கண்டிப்பாக கோப்பையோட இந்திய அணி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய 4 போட்டிகளில் 2 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றால் உலகக்கோப்பை செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியின் பிரகாசமான வாய்ப்பு வந்து பிரகாசமாகிரும். ஸோ என்ன பண்ண போறாங்க அடுத்து இருக்கக்கூடிய 4 டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் ஆதிக்கம் என்னவா இருக்க போகுது? ஸோ கேப்டன் ரோஹித் சர்மா என்ன மாதிரியான டிசிஷன் எடுக்க போறாரு, பிளேயிங் லெவனை வந்து எப்படி கொண்டு போறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி டிசம்பர் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கான என்ன பிளான் வந்து இந்திய அணி வச்சிருக்காங்க, கேப்டன் ரோஹித் சர்மா எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதையே நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய அப்டேட்டான வீடியோ வந்துட்டே இருக்கும். Bye, see you guys.